வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்கறது ஒரு வித்தியாசமான தொழிலுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி பண்ணையில் நேரடியாக ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நிறைய அந்த கிராமத்தை நகர்ப்புறத்தை சார்ந்த இளைஞர்கள் பெண்கள்லாம் இந்தமாரி தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சு எப்படி பண்ணணுன்ட்டு நிறைய பேர் கேட்டதுனால அவங்களுக்கோசரம் இந்த பதிவாக ப சொல்கிறேன். இவங்க வந்து கருங்கோழி, இப்போ வந்து ஃபேமஸாக இருக்கக்கூடிய இந்த கருங்கோழிகளை வளர்க்குறாங்க, அப்புறம் நாட்டுக்கோழிகளை வளர்க்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பண்ணை கடலூர் நகரத்தில் இருக்குது. கருங்கோழியை வந்து இவங்க குஞ்சுகளாக விற்கிறாங்க, கறிகளாகவும் விற்கிறாங்க. இதை வந்து ஈஸியாக அங்கங்கே சந்தை நடக்குதுங்க, அங்கே எடுத்துகிட்டு போய் மார்க்கெட் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் வந்து தினசரி லாபம் பார்க்கக்கூடிய ஒரு தொழில் இது, அற்புதமான தொழிலுங்க. எமது tamil thozhil என்ற சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பல்வேறு பயனுள்ள விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த கருங்கோழி வந்து காடக்நாத்துன்ட்டு மத்திய பிரதேஷ்லேருந்து வரக்கூடிய அந்த குஞ்சுங்க. இது ஒரிஜினல் குஞ்சு. இது மிக மலிவான விலையில் இந்த பண்ணையை சார்ந்தவர் கொடுக்குறாரு. இவரோட முகவரி இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மேலும் இவர் ஒரு பண்ணையை எப்படி சிறப்பாக நடத்தணுன்றதை நேரடியாக அவர்கிட்ட போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்குவார். அவர்கிட்ட அந்த குஞ்சுகளும் கிடைக்குதுங்க. இந்த கருங்கோழி குஞ்சுகள் வந்து இப்போ நல்ல முறையில் நல்லா வியாபாரம் ஆகுதுங்களாம். அதனால் இதில் அவர் அதிகமாக ஈடுபட்டு நல்ல வருமானத்தை பார்க்குறாரு. இது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழி, ஏன்னா இப்போ நாட்டுக்கோழிகளுக்கு பெருமளவு வரவேற்பு உள்ளது. இங்கே நேரடியாகவே இவரோட இடத்துக்கு வந்து இவர் பண்ண வச்சுருக்கனால இங்கேயே வந்து வாங்கிக்கிறாங்க. இது இங்கேயே வந்து வாங்கிறதுனால அவருக்கு வந்து விற்கிறதுல சிரமம் இல்லைங்க, ஈஸியாக விற்றுடுதுங்க. அவர் வெளியிலையும் அந்த பண்ணைக்கு வெளியேயும் முக்கியமான தினங்களில் கடைகள் போடுறாருங்க. அதன் மூலமாகவும் நல்லா லாபம் கிடைக்குதுங்க. ஸோ தினசரி பார்த்திங்கன்னா வருமானம் தரக்கூடிய ஒரு அற்புதமான தொழிலாக இருக்குதுங்க இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு. இந்த நாட்டுக்கோழி குஞ்சுகளும் இவர்கிட்ட கிடைக்குங்க. மொத்தமாக சிறு சிறு குஞ்சுகளாக கிடைக்கும். வாங்கிட்டு போய் நீங்கள் சிறிய லெவலில் பண்ணையை ஆரம்பித்து அதை எப்படி நடத்தணுன்ற எல்லா விஷயங்களும் சொல்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை விரி அறிவியல் மையம்ன்ட்டு ஒவ்வொரு ஊரில் இருக்குங்க. அங்கேயும் இலவசமாக பயிற்சி தராங்க. அந்தமாரி பயிற்சிகளையும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அவங்க எப்படி எப்படி பண்ணணும், எப்படி எப்படி கூண்டுகளை வைக்கணும், இது நோய் கிருமிகள் தாக்குச்சுன்னா அதை எவ்வளோ இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, இதுக்கான தீவன முறைகள், இந்த மாரி எல்லா விதமான விஷயங்களும் இவர் சொல்லுறாரு. அதேமாதிரி அங்கே வேளாண்மை அறிவியல் மையம் அங்கேயும் உங்களுக்கு சொல்லித்தராங்க. மேலும் இதுக்கான தேவையான உபகரணங்கள் எங்கே விலை மலிவாக வாங்கலாம், இந்தமாரி இந்த கூண்டு அடைக்கக்கூடிய கம்பிகை, இந்தமாரி பல்வேறு விஷயங்களை இந்த பண்ணை வச்சு நடத்துபவர் உங்களுக்கு சொல்லி தருவார்.
அதாவது இவரிடம் ஏதாவது வியாபார தொடர்பு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லித் தருவார். இலவசமாலாம் சொல்லித்தரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மனிதன் தனக்கு ஏதாவது பலன் கிடைக்குமான்ற நோக்கத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி இருந்தால் தான் உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆகவே தெளிவாக இங்கே நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு உங்களுக்கு குஞ்சுகள் தேவைன்னா முதல்ல சின்ன லெவலில் ஆரம்பித்து எப்படின்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் பெரிய லெவலில் ஆரம்பித்து இதில் வருமானம் பெறலாங்க. அதுக்கும் இதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வங்கி கடனும் இருக்குங்க. பேங்க் லோன் வாங்குறதுக்கும் வசதி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நேரடியாக போயிட்டு இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு, கருங்கோழி வளர்ப்பு இதை பற்றிலாம் முழு விவரம் தெரிஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன லெவலில் நீங்கள் சின்ன முதலீட்டில் போட்டு பண்ணி எப்படி போகுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய லெவலில் பண்ணுங்கள். இங்கேயே பாருங்கள், எடை போட்டு விற்கிறாங்க. இங்கேயே உயிரோடு வாங்குறாங்க. உயிரோடு வாங்கினதை அப்படியே அதை தோலை நீக்கி கறியாக விற்றுறாங்க. ஸோ இதன் மூலமாக தேடி வராங்க. அதாவது நாட்டுக்கோழி எங்கே கிடைக்குதுன்ட்டு ஹோட்டல்கள்லேருந்து நிறையா வீடுகளில் விசேஷங்கள்லாம் வந்து தேடி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ உரிச்சி வச்ச இந்த கோழியை அப்படியே அவர் வித்துடுறாரு. இந்தமாரி நிறைய விஷயங்கள் மூலமாக இங்கே வருமானம் பெறதை நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையை மொத்த விற்பனை பண்ணிட்டு வர்றாரு. அதே மாதிரி காடைக்கோழி, அதாவது காடைன்னுவாங்க, ஜப்பான் காடைன்னுவாங்க, அதோட முட்டைகளையும் இவர் விற்கிறார். ஒன்லி ஹோல்சேல் தான், நோ ரீட்டைல். மொத்தமாக வேணும்னா அவரோட ஃபோன் நம்பர் இருக்குது. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா காடை முட்டைன்னுவாங்க, குயில் முட்டைன்னுவாங்க, சின்ன முட்டையாக இருக்கும், அது இந்த வீடியோவில் வரும். அதோட விலை வந்து ஹோல்சேல் ரேட் இவரோட இடத்துல வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க. நாட்டுக்கோழி முட்டை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபாங்க, ஹோல்சேல் ரேட்டு எட்டு ரூபா. எவ்வளோ முட்டைகள் வேணாலும் சப்ளை பண்ணுறதுக்கு அவர் தயாராக இருக்கிறாரு. இவரோட முகவரி இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது. நாட்டுக்கோழி வளர்ப்பில் எப்படி எப்படி லாபத்தை பார்க்கலான்ட்டு இவரோட அனுபவத்தை வச்சு நீங்கள் சிறிய லெவலில் ஆரம்பித்து வெற்றி பெறலாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் முட்டை. இதுதான் ஒரிஜினல் காடை முட்டைங்க. இதோட விலை தான் ஹோல்சேல் ரேட்டு. ஒரு அட்டையில் முப்பது இருக்குமா, ரெண்டு ரூபா ஐம்பது காசு. அதேமாரி நாட்டுக்கோழி முட்டை ஹோல்சேல் ரேட்டு எட்டு ரூபாங்க, ஒரிஜினல் முட்டை. எவ்வளோ வேணாலும் இவர் சப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாருங்க. தேவையானவங்க ஃபோன் செஞ்சு நேரடியாக வந்து வாங்கிட்டு போங்க. இந்த முட்டைகளை நீங்கள் அடைக்காத்து குஞ்சுகளாகவும் மாற்றிக்கலாங்க. அதுக்கும் இயந்திரங்கள் வந்து போச்சு. சின்ன லெவலில் வீட்டிலே வச்சு குஞ்சு பொரிக்கிறதுக்கும் மிஷின் வந்து போச்சுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கலாங்க. மேலும் விவரம் வேணும்னா அவருடைய ஃபோன் நம்பர் இந்த வீடியோட கடைசியில் இருக்குது. ஃபோன் பண்ணிக்கிட்டு சந்தேகங்களை கேட்டுக்கிட்டு தெளிவாகிக்கிட்டு நேரடியாக போய் அங்கே நீங்கள் பயன்பெறுங்க. உங்களுக்கு முட்டைகள் தேவைன்னா கூட எவ்வளோ முட்டை வேணாலும் அவர் சப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாரு. ஒரு முறை நேரடியாக போய் முழு விவரம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக உங்களுக்கு எப்படி எப்படி பண்ணணுன்ற விவரங்கள் சொல்லிவிடுவார். தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை நான் போட்டுக்கிட்டு வரேன். இதுதான் அவருடைய முகவரி, ராஜகலை நாட்டுக்கோழி பண்ணை. இது அவருடைய முகவரி, ஃபோன் நம்பர் இருக்குது. ஏதாவது உங்களுக்கு இந்த தொழில் ஆரம்பிக்கணும், வெற்றிகரமாக செய்யணும், இதுக்கு என்னென்ன பண்ணணுன்ற விவரங்கள் இவர்கிட்ட கேட்டிங்கன்னா பதில் தருவார். கோழிகளும் கிடைக்கும், குஞ்சுகளும் கிடைக்கும், முட்டைகளும் கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.